எல்லாருக்கும் வணக்கம். என்னுடைய Radha Ramarao சேனலுக்கு உங்கள் எல்லாரையும் welcome பண்ணுறேன். இந்த வீடியோவில் ரொம்ப டேஸ்ட்டான தக்காளி குருமா செய்கிறத பார்க்க போகிறோம். எல்லாருமே தக்காளி குருமா வீட்டில் செஞ்சுருப்பீங்க. நான் இப்போ செஞ்சு காமிக்க போகிறது இந்த மசாலாலாம் நம்ம நல்லா வறுத்து அரைக்கிறப்ப காத்தால நீங்கள் செஞ்சிட்டிங்கன்னா ஈவினிங் வரைக்கும் வச்சுக்கலாம். அதுவும் நீங்கள் இட்லி, தோசை, சப்பாத்தி, பூரின்னு எந்த டிஃபன் வேணால், காத்தால ஒரு டிஃபன், சாயங்காலம் ஒரு டிஃபன் செஞ்சால் கூட இந்த சைட் டிஷ் எல்லாத்துக்குமே ஆப்டாக இருக்கும். சாதத்துக்கு பிசைஞ்சு சாப்பிடவும் ரொம்ப நல்லாயிருக்கும். வேலைக்கு போகிற பெண்களுக்கு காத்தால ஒரு சைட் டிஷ், சாயங்காலம் ஒரு சைட் டிஷ்ஷுன்னு செய்யாமல் இதை காத்தால செஞ்சு வச்சுட்டா நைட்டு வரைக்கும் நீங்கள் எல்லா டிஃபனுக்கும் வச்சு சாப்பிட்லாம். இந்த டேஸ்டான குருமா எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம் வாங்க. குருமா செய்யறதுக்கு மசாலாவெல்லாம் முதல்ல நம்ம வறுத்துக்க போகிறோம். அதுக்கு என்னென்ன சாமான்கள் சொல்லி பார்ப்போம். ஒரு 4 கிராம்பு, 5 ஏலக்காய், சுருள் பட்டை தான் உடம்புக்கு நல்லது, அதை கொஞ்சம் எடுத்துன்னு இருக்கேன். ஒரு 10 மிளகு, ஒரு டீஸ்பூன் ஜீரகம், ஒரு டீஸ்பூன் சோம்பு, ஒரு நாட்டு பூண்டு ஒரு 6-7 பல் எடுத்துகிட்டு இருக்கேன். இஞ்சி, ஒரு 3 வரமிளகா, 2 டேபிள் ஸ்பூன் தேங்காய். இது நல்லா 4-5 பேர் வந்து இந்த சைட் டிஷ்ஷாக வச்சு சாப்பிட்லாம். சப்பாத்தி, பூரி எல்லாத்துக்குமே ஒரு 2லேருந்து 3 டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி வறுத்து அரைக்கிறப்போ ரொம்ப நேரம் உங்களுக்கு குருமா வீணாக போகாது, வாசனை ரொம்ப நல்லாயிருக்கும். அதனால் இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள். எந்த வித காய் சேர்த்து நீங்கள் குருமா செஞ்சாலும் இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள். இப்போ நம்ம எடுத்து வச்சதெல்லாம் சேர்த்து கொஞ்சம் நிறம் மாறுற வரைக்கும் வறுத்தாச்சு. இது கூட பெரிய வெங்காயம் ஒரு வெங்காயம் நறுக்கியிருக்கேன், அதையும் சேர்த்து வறுத்துக்கலாம். நல்லா காணும். அது மட்டும் இல்லாமல் நல்லா டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். ஒரு தக்காளியை பொடி பொடியாக நறுக்கி அதையும் சேர்த்துக்கிறேன். இந்த ஸ்டேஜில் நீங்கள் தாராளமாக கசகசா சேர்க்கலாம், முந்திரி பருப்பு சேர்க்கலாம். நான் இன்றைக்கி வந்து பொட்டுக்கடலை சேர்க்குறேன். எல்லார் வீட்லேயும் பொட்டுக்கடலை இருக்கும். அதனால் ரொம்ப எல்லாருக்குமே சுலபமாக கிடைக்கிறத நான் சேர்த்து காமிக்கிறேன். எல்லார் வீட்லேயும் முந்திரி பருப்பு எப்போதுமே இருக்குன்னு சொல்ல முடியாது. அதனால் நல்லா காணணும் அப்படின்னா தாராளமாக நீங்கள் பொட்டுக்கடலையை கூட சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், நான் நல்லா 2 டீஸ்பூன் பொட்டுக்கடலை சேர்த்துக்கிறேன். அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ எல்லாமே வறுபட்டுடுத்து தக்காளி நல்லா வதங்கியிருக்கு. சூடு ஆறுனதுக்கப்புறம் இதை நம்ம ஃபஸ்ட்டு மிக்சியில் அரைச்சி வச்சுக்கலாம். அடுத்தது அதே வாணலியிலே பாருங்கள், கொஞ்சம் தாராளமாக ஒரு 3-4 டீஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கிறேன். எப்போதுமே குருமா பண்ணிங்கன்னா கொஞ்சம் நெய் விட்டுட்டிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். ஒரு பெரிய வெங்காயம், ஒரு 2 பச்சை மிளகாய் கீறி அதையும் நல்லா வதக்கிக்கலாம். இதுக்கு திரும்பவும் தாளிதம் சேர்க்கணுன்னு அவசியம் இல்லை. வதக்கிறப்போ ஒரு தக்காளி எடுத்தோம். இப்போ நறுக்கிறதுக்கு 2 தக்காளி பொடி பொடி பொடியாக நறுக்கிக்கணும். ரொம்ப நல்லாயிருக்கும் இந்த தக்காளி குருமா, அவ்வளோ அருமையாக இருக்கும். கொஞ்சம் நல்லா க்ரீனிஷாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக நான் இப்போ பச்சை பட்டாணி சீசன் இல்லையா, அதனால் அதை சேர்த்துருக்கேன். ஸ்வீட் கார்ன் சேர்க்கலாம், அதுவும் ரொம்ப நல்லாயிருக்கும். பேபி கார்ன் சேர்க்கலாம்.
ஏதாவது ஒன்று. ஆனால் தக்காளி கூட இதை மிக்ஸ் பண்ணிங்கன்னா பார்க்குறதுக்கு நல்லாயிருக்கும். சாப்பிட்றவங்களுக்கும் வெறுமனே தக்காளி அப்படிங்கிறப்ப நல்லா கரைஞ்சிடும் குருமா கூட. அங்கங்கே இந்த பட்டாணியோ ஸ்வீட் கார்னோ இருந்தால் பார்க்குறதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும், டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். இப்போ அரைச்ச விழுது பாருங்கள், அதை சேர்த்துக்கலாம். கெட்டியாக இருக்குது. இதை சேர்த்துட்டு நல்லா ஒரு பெரட்டு பெரட்டிட்டு, ஆல்ரெடி இது வதக்கியிருக்கும், இருந்தாலும் திரும்பவும் அந்த மசாலாவை நல்லா தக்காளி கூட மிக்ஸ் பண்ணி ஒரு 2 நிமிஷம் நல்லா வதக்கி எடுத்துட்டு ஜார அலமன தண்ணி அதையும் சேர்த்துக்கலாம். நமக்கு எந்த அளவுக்கு லிக்யூடாக வேணுமோ அந்த அளவுக்கு சேர்த்துக்கலாம். நல்லா காணும். அதுவும் நீங்கள் செட் தோசை, இட்லிக்கு கூட நீங்கள் தாராளமாக தொட்டுன்னு சாப்பிட்லாம். சாதத்தில் பிசைஞ்சும் சாப்பிட்லாம், ரொம்ப நல்லாயிருக்கும். கொஞ்சம் மஞ்சள் பொடி, தேவையான அளவுக்கு கல் உப்பு சேர்க்குறேன். நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். ஆல்ரெடி வறுத்து அரைச்சதுனால பச்சை வாசனை இருக்காது. இருந்தாலும் நல்லா கொதி வந்தால் ரொம்ப நேரத்துக்கு காத்தால நீங்கள் செஞ்சு வச்சா கூட ஃப்ரிட்ஜிலலாம் வைக்க வேண்டாம், ராத்திரி வரைக்கும் உங்களுக்கு கெட்டே போகாது. அவ்வளோ அருமையாக இருக்கும். நல்லா கொதிச்சிருக்கு பாருங்கள். லேசாக எண்ணெயும் பிரிய ஆரம்பிருக்கு. நான் ரொம்ப அதிக அளவு எண்ணெயெல்லாம் சேர்க்கலை. ஹோட்டல்ஸில் இருக்கிற மாதிரி அப்படியே மிதக்கிற அளவுக்கு எண்ணெய் சேர்க்கலை. கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கலாம். உடம்புக்கும் கெடுதல் உங்களுக்கு நிறைய சேர்த்தோம்னா. நல்லா கொதிச்செடுத்து சாஃப்டான சப்பாத்தி கூட தான் இன்றைக்கி நான் ப்ரெசென்ட் பண்ண போகிறேன். சூடு ஆறுனதுக்கப்புறம் இன்னுமே திக்காகும். அப்படி திக்காச்சுன்னா கொஞ்சம் வெந்நீர் சேர்த்துக்கோங்க. கடைசியாக நான் கொஞ்சம் கொத்தமல்லி சேர்த்துக்கிறேன். பாருங்கள், இப்போ நான் சப்பாத்தி பண்ணி முடிச்ச பிறகு இதை வந்து நான் ப்ரெசென்ட் பண்ணுறேன். ஒரு கப்பில் எடுத்து வச்சுக்கலாம். இந்த குருமா மல்லி கொஞ்சம் கார்னிஷ்க்கு கொத்தமல்லி தூவிடலாம். நல்லா ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ண பச்சை வெங்காயம், வெள்ளரிக்காய், கேரட்லாம் வச்சா இன்னும் நல்லாயிருக்கும். சாஃப்டான சப்பாத்தி. ரீசெண்டாக இந்த வீடியோ போட்டிருக்கேன். லிங்க் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் தரேன். 3 லேயர் இருக்குது பாருங்கள். டிஷ்யூ பேப்பர் மாதிரி இருக்கும். அந்த அளவுக்கு சாஃப்டாக சப்பாத்தி செஞ்சு காமிச்சிருக்கேன். இப்போது அதுதான் செஞ்சுருக்கேன். என்ன தான் நம்ம விதவிதமாக சைட் டிஷ்லாம் பண்ணாலும் சப்பாத்திலாம் நல்லா சாஃப்டாக இருந்தால் தான் இந்த சைட் டிஷ்ஷும் நம்ம தொட்டுன்னு சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த மாதிரி சப்பாத்திலாம் நீங்கள் செஞ்சிட்டிங்கன்னா இந்த பரோட்டா பிரியர்களுக்கு பரோட்டா சாப்பிட்ணுங்கிற ஆசையே வராது. ஏன்னா பரோட்டா மைதா மாவில் பண்ணுறது ரொம்ப ரொம்ப உடம்புக்கு கெடுதல். அதனால் நல்ல சாஃப்டான சப்பாத்தி, டேஸ்ட்டான குருமா பண்ணி பாருங்கள். பூரிக்கும் ரொம்ப நல்லாயிருக்கும். அதனால் பூரிக்கும் இதே மாதிரி குருமா ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த டிஃப்ரெண்ட்டான ஸ்டைலில் பண்ணின தக்காளி குருமா எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா கண்டிப்பாக செஞ்சு பார்த்துட்டு லைக்ஸ் கொடுங்க. கமெண்ட் பாக்ஸில் உங்கள் கமெண்ட்ஸை போடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான ரெசிபீஸில் நம்ம பார்ப்போம். Thank you viewers.